முதலமைச்சர் அவர்கள் எக்காலத்திலும் குறிப்பாக மின்வாரியம் தொடர்பாக எந்த சூழ்நிலையிலும் அதானியை சந்திக்கவில்லை என்று ஒரு அறிக்கை கொடுக்கப்பட்டிருந்தது அதற்கு பிறகும் அந்த அறிக்கையின் மீது சில கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள் ஒன்று ஒரு முறை படித்து தெரிஞ்சுக்கலாம் ஒரு முறை படித்து புரியலன்னா பல முறை படித்து முயற்சிக்கலாம் பல முறை படித்து அந்த அறிக்கையை புரிஞ்சிக்க தெரியல அப்படின்னா தெரிஞ்சவங்கிட்ட விளக்கத்தை கேட்டு தன்னை சரி பண்ணிக்கலாம் அப்போ படித்தும் புரியலை பலமுறை படித்தும் புரியலை தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டும் புரிஞ்சுக்கிறதுக்கான பக்குவமும் இல்லை அந்தளவுக்கு அறிவுத்திறனும் இல்லை நான் ஒன்று மட்டும் கேட்குறேன் அந்த வரிகளில் வந்து ஜாமீன் அமைச்சருன்னு இருந்துச்சு பிஜேபியில் எத்தனை பேர் ஜாமீனில் வெளில வந்திருக்காங்க எத்தனை பேர் அமைச்சர்களாக இருக்காங்க ஒரு பக்குவத்தை சொல்லுகின்ற பொழுது ஒரு கருத்தை சொல்லுகின்ற பொழுது மாற்று கருத்துக்களை நாங்கள் முன்வைக்கின்றோம் இந்த மூன்று ஆண்டுகளில் அதானி நிறுவனத்திடமிருந்து எந்த விதமான உறவுகளோ தொழில் ரீதியான வர்த்தக தொடர்புகளோ இல்லை என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறோம் அறிக்கைகளையோ அவருடைய விமர்சனங்களை கண்டு நாங்கள் ஒருபோதும் வந்து அஞ்சுவதும் இல்லை அந்த அறிக்கைகளை பார்த்து நாங்கள் ஒருபோதும் சிந்தித்ததும் இல்லை சரியான அறிக்கையாக இருந்தால் சொல்லக்கூடிய கருத்து சரியாக இருந்தால் அதை நாங்கள் யோசித்து பார்ப்போம் அந்த அறிக்கையின் மீது என்ன இருக்கிறது என்பதை பார்ப்போம் அறிக்கைகளே தவறான அறிக்கையாக இருக்கின்ற பொழுது பொய்யான அறிக்கையாக இருக்கின்ற பொழுது ஒரு கருத்தை சொல்லுகின்ற பொழுது அது சரியாக தவறா என்பதை யோசிக்காமல் கூட இன்னும் கூட ஒரு சிலர் இருக்குது ஒன்றுமே யாருமே வந்து கவனிக்கலான்னு வச்சுருக்கங்களேன் ஒரு உதாரணம் கேட்கட்டுமா வெளிநாட்டில் போய் படித்தேன்னு சொன்னாங்க எப்போ இந்த டீமில் போனது பதினோரு பேர் இந்த டீமில் போனது பதினோரு பேர் வெளிநாட்டில் போய் படித்தாங்க அதில் தமிழ்நாட்டில் இருந்து ஐஏஎஸ் கேடலில் இருக்கக்கூடிய சேலத்தில் மாவட்ட ஆட்சியராக இருந்த ரோகிணி ஐஏஎஸ் அவர்களும் இந்த டீமில் போயிருக்காங்க அது யாராவது பத்திரிக்கையில் செய்தி போட்டிங்களா அது யாராவது தொலைக்காட்சியில் காட்டினீங்களா எல்லா தொலைக்காட்சியிலும் கட்டி ஏதோ வந்து யாரேவோ படிக்காத ஒரு படிப்பை படிச்சுட்டு வந்துடுற மாதிரியும் அந்த படிப்புனால ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குற மாதிரியும் ஒரு செய்தி ஒரு பிரேக்கிங் நியூஸு அது இதுன்னு போட்டிங்க யோசிச்சு பாருங்கள் எத்தனை பேர் அந்த டீமில் போனாங்க இது வருஷம் வருஷம் குறைஞ்சபட்சம் பத்துலேருந்து பன்னெண்டு பேர் பதினஞ்சு பேர் இந்த மூன்று மாதம் ஆறு மாத கால பயிற்சிக்கு சென்று வரக்கூடியவர்கள் இந்த போன பதிமூணு பதினோரு பேரத்தில் வந்து மூணு பேர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் மூணு பேர் ஐபிஎஸ் ஆஃபீஸர் இந்த மாதிரிலாம் அதில் போயிட்டு வந்திருக்காங்க அவங்கள பற்றினா ஒரு செய்தி கூட இல்லை யாரெல்லாம் போனாங்க என்னன்ட்டு அது நீ என்னன்னா எந்த இடத்துலையும் மக்கள் செல்வாக்கு இல்லாத ஒரு நபர்களுக்கு மீடியாவும் தொலைக்காட்சி பத்திரிகைகள் தான் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து செய்திகளை வெளியிட்டுருக்குறீங்க அந்த ட்ரைனிங் இதில் போகிறதுல வந்து அரசியல்வாதிகளும் போவாங்க பத்திரிகையாளர்களும் போயிருக்காங்க பத்திரிக்கையாளர்களும் போவாங்க அந்த மாதிரி வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸு பத்திரிகையாளர்கள் அரசியல்வாதிகள் அந்த மாதிரி தேர்வு செய்யப்பட்டு அனுப்புவாங்க அந்த பட்டியலில் தான் பதினொன்றில் ஒன்று பதினொன்றில் ஒன்று ஒன்றிய ஒன்றிய அரசு தேர்வு செஞ்சு அனுப்புவாங்க அந்த பதினோரு பேர் அனுப்புனதுல ஒன்று இது மற்ற மறந்துட்டீங்க ஒன்றை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க அதனால் அந்த பதினொன்றையும் சேர்த்து ஃபோக்கஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அதுக்காக தான் சொல்லுறேன் ஏன்னா இது யாருமே பார்த்தா நீங்கள் இப்போ உங்களுக்கே இப்போ தானே தெரியுது எவ்வளோ பேர் போனாங்க யார் யார் போனாங்க என்னங்கிறது அதனால் அந்த போன பட்டியலில் கூட நான் உங்களுக்கு பேரோடு கூட கொடுக்குறேன் யார் யார் போனாங்கன்னு சொல்லிட்டு மொத்தம் பதினொன்று அதில் இது ஒன்று எனக்கு தெரியாதுங்கண்ணா பாஜகவில் இருக்கக்கூடிய ஜாமீன் அமைச்சர்கள் சத்தியமாக எனக்கு தெரியாதுங்கண்ணா அதாவது ஒரு ஆண்டுக்கு மேலே சிறையிலிருந்து ஒரு ஆண்டுக்கு மேலே பல முறை டெயில் ரிஜெக்ட் ஆகி அவருடைய சொந்த தம்பி அவர்கள் ஆளக்கூடிய மாநிலத்தில் இன்றைக்கி அப்ஸ்காண்டிங்காக இருக்கார் இவர் அமைச்சர் சத்திய பிரமாணம் எடுத்த அமைச்சர் இவருடைய சொந்த தம்பி வாண்டட் அக்யூஸ்ட் ஆஃப் இடி பிடித்து கொடுக்க வேண்டிய கடமை தமிழக காவல்துறைக்கு இருக்கு காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் சொல்றாரு கோயம்புத்தூர்ல என்னுடைய மகன் உட்பட முப்பத்தஞ்சு அமைச்சர்ல பெஸ்ட் அமைச்சர் இவர் ஆமா ஒரு நாள் அமைச்சர் ஆவாரு கை வந்துருச்சு பெஸ்ட் அமைச்சர் இவர் ஒருத்தர் காட்டுறாரு அவருடைய தம்பி இடி கேஸ்ல அக்யூஸ்ட் இன்னும் தமிழ்நாட்டில் எங்க இருக்காரு எல்லாத்துக்குமே தெரியும் தருவு நைட் தூக்கிட்டு வந்துடலாம் அவர் காலையில் காவல்துறை கைது பண்ணாது அப்ப ஜாமீன் இவ்வளவு வேகமாக இவருக்கு நீங்க அமைச்சர் பதவி கொடுக்கறனால எங்களுக்கே பயமா இருக்கு சாட்சியெல்லாம் வச்சிருப்பாங்களான்னு பதிமூணாம் தேதி கொடுத்திருப்போம் உச்ச நீதிமன்றத்தில் சொல்றாங்க அமைச்சர் என்று சொல்றதுல என்னென்னா தப்பு ரெண்டாவது நான் கேட்ட கேள்வி அதானி அம்பானி பிஜேபி நீங்க கொடுத்தீங்களே சரி இது அதிமுகவில் கொடுத்தாங்க நான் கொடுக்கல அதுக்கப்புறம் எழுபத்தேழு ஒரு ரூபாய் கொடுத்தீங்களா கமுத்தியில் அதோடய செகண்ட் அறிக்கையில் இருக்குங்கண்ணா ஃபர்ஸ்ட் இதில் பெனால்ட்டி சார்ஜ் இரநூத்தி முப்பது ஓருவா கொடுத்திங்களேன் அதையே நீங்கள் காட்டலை ஐந்நூற்றி முப்பது கோடியோட ஏன் மறைச்சீங்க ரெண்டாவது இதில் இப்போ ஜென்ரேட் பண்ண நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஜென்ரேட் பண்ணதில் அதானிக்கு எழுபத்தேழு கோருவா கொடுத்தீங்களே அதுவும் செகண்ட் அறிக்கையில் டாக்குமெண்ட்டோட அதான் என்னுடைய இருந்து அந்த பேராவை காப்பி பண்ணி ஆங்கிலத்தில் பேஸ் பண்ணிவிடுங்கண்ணா ஐயெல்லாம் உருட்டல் மிரட்டல் எம்எல் அறிக்கை கொடுத்ததுக்கு எம்எல் கேஸ் போடுவாங்களாண்ணா யோ நீ எல்லாம் என் மேல கேஸ் போட்டு இடி கேஸ்ல உள்ள போன நீ எல்லாம் கேஸ் போட்டு எஃப்ஐஆர் வாங்கணும் என் தலை விதி இல்லைங்களா ஒரு வருஷம் ஜெயிலில் கம்பி என்ன இதில் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கு போய் படித்தான் நினைப்பாங்க நான் தனியாக ஆக்ஸ்போர்டில் படிக்கணும் சொன்னே ஆக்ஸ்போர்ட்ல தனியாக இருக்காச்சு கிளாஸ் இருப்பாங்களானே ஆக்ஸ்போர்டில் ஒரு குரூப்ல போனேன் அது கூட போன பதினோரு பேர் ரகசியம் எனக்கு தெரியும் வெப்சைட் போய் டைப் படிங்க போன அன்னிக்கே வெப்சைட்ல போட்டிருக்கேன் ஷெவ்னிங் குருக்கள் வெப்சைட்ல யார் பதினோரு பேர் எல்லாருக்கு போட்டோ இருக்கு எஃப்சிடிஓ ஆஃபீஸ் போங்க எல்லாம் போட்டிருக்கான் இது ஒரு விஞ்ஞானம் இது ஒரு அமைச்சர் வேணுமா தான் நான் சொல்றேன் நான் ஆக்ஸ்ஃபோர்டுல படிக்கிறேன் அதே நேரத்துல இந்த இந்த ஜாமீன் அமைச்சரும் படிச்சாரு எங்க படிச்சாரு புலாய் சிறையில கம்பி என்றதை படிச்சாரு அவர் ஒரு பக்கம் படிச்சாரு நான் லண்டன்ல படிச்சேன் அதனால ஃபெயிலான ஸ்டூடண்ட் ஆன ஸ்டூடண்ட் பார்த்து பொறாமப்படுறது நம்ம ஊர்ல தானா அல்ல கம்பி என்ற அமைச்சர் நீ பார்த்து பொறாம பர்றாரு கேட்ட கேள்விக்கு பதில் வரும் அதான் நீ கொடுத்தியா இல்லையா கொடுத்தன் ஒத்துக்கு இல்ல நான் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் எழுவது எழுது ரூபாய் கமுதி ப்ராஜெக்ட் கொடுத்தியா இல்லையா குடுத்தன் ஒத்துக்க அதை விட்டுட்டு சுற்றி சுத்தி இந்த வளைக்கிற வேலை எங்கிட்ட விட்டுற இந்த ஜாமீன் அமைச்சர் என் மேலே கேஸ் போடு தைரியம் இருந்தால் என் மேல கேஸ் போடியா பாத்திரலாம் சரியான அப்பா அம்மா பிறந்தா என் மேலே கேஸ் போடு பார்த்தரலாம் நான் தெரியவா கேட்கறேன் தமிழ்நாடு அரசியல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கணும் ஜெயிலில் இருக்கிற அமைச்சர் சொல்ற அளவுக்கு அரசியல் அந்த அளவுக்கு மோசமாயிடுச்சு சரியான ஆள் அந்த போடியா பார்த்தரலாம் நீ போடுங்க நான் பாத்துறேன் நீ எங்க கூட்டிட்டு போவேன்னு பார்த்திட்டு போடு போலீசு கையில் இருக்கு போடு முதலமைச்சர் தான் நெருங்கிய நண்பர் நீ தான் ஒரு பையன் மாதிரின்னு சொல்றிய மகனை விட முக்கியமான அமைச்சர் போய் சொல்லு காலில் விழுது ஆனால் டிஜிபி கிட்ட சொல்லி மேலே கேஸ்டி உள்ளவை பார்த்தலாம் நியாயத்தை பேசினா அந்த ஊரில் மிரட்டல் ஆ கேட்ட அமைச்சர் பதி கேட்ட அமைச்சர் பதி நியாயத்தை பேசினா மிரட்டல் அதனால தான் அந்த அறிக்கை ஸ்ட்ராங்காக கொடுத்துறான் நான் மரியாதை கொடுக்கக்கூடிய ஆள் இந்த உருட்டல் மிரட்டலுக்குலாம் பயப்படுற ஆள் நான் ஊரில் உட்காந்து ஆடு மேய்ச்சிட்டு இருப்பேன் அதுக்கெலாம் பயந்து தான் இங்கே வந்து உங்களில் எடுத்து அரசியல் பண்ணிட்டு இருக்கேன் பாரு நான் இந்த மாதிரி ஆள்லாம் ஓட ஒண்ணுங்கிறதா நான் தவமா எடுத்து அரசியலுக்கு வந்திருக்கேன் தவமா எடுத்து வந்திருக்கேன் நீ அப்படியே மிரட்டி உருட்டி அப்படியே மிரட்டி பாத்துருவீங்க நான் கேட்பது ஒரே ஒரு கேள்வி இரண்டாவது முறையும் அதான் நீ குடுக்கலன்னு சொல்லலாம் படிக்கிறதே கிடையாது அத்தனை ஐஎஸ் ஆஃப்சர் கூட இருக்காங்க இவருக்கு எதுவுமே ஐ ஐஎஸ் ஆஃபீஸர் எழுதி குடுக்கறதான் அமைச்சர் படிக்கிறாங்க நீ அறிக்கையை தூக்கி ஐஏஎஸ் ஆப்ஸர் குடுத்த டேங்கர் கூட குடுத்து அவனே பாத்து பண்ணி கொடுத்துருவான் அத வந்து பிரஸ்ல ஒப்பிக்கணும் வேற அமைச்சருக்கு என்ன என்ன என்னை மாதிரி உட்கார்ந்து டைப் படிக்கிற வேலையா நான் சிங்கிள் மேன் ஆரம்பி உட்காந்து டை படிக்கணும் கூகுள் பண்ணணும் அதான் ரிப்போர்ட் பாக்கணும் இத்தனை வேலை செய்யணும் என்கிட்ட ஐஏஎஸ் ஆப்சர் இருக்காங்களா செக்ரூட்டி இருக்காங்களா எல்லாம் அரசியல் நண்பர்கள் இருக்கான் அத்தனை ஐஏஎஸ் ஆஃபீஸரை வச்சிருக்கீங்க டேஞ்செட் போல ஒரு ஆள்கிட்ட கொடுத்து டைப் அடியானா டைப் அடிச்சு அதானே கொடுத்தியா கேட்ட கேள்விக்கே சொல்லாமல் ஆக்ஸ்போர்ட் போனதை பற்றி நீ தான் உள்ளூர் ஸ்கூல்லேயே படித்த படிச்சேன்னா எனக்கு தெரியாது தமிழ் இருக்க வேண்டியதான் நான் ஆக்ஸ்போர்ட் போனதெல்லாம் பெருமையாக சொல்லிங்க ஐயா காமராஜர் ஐயா படிக்காத நான் பெருமையை எப்போன்னு சொல்லுவேன் எனக்கு படிப்பு தேவைப்பட்டுச்சு நான் படிக்க யாராச்சும் நான் குழந்தைண்ணா நோண்டுண்ணா இன்னொருத்தர் படிக்காத தப்புன்னு சொல்லணும் எனக்கு அறிவு தேவைப்பட்டது நான் தேடிப்போனே அதன் மூலமா என்னை கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேன் படிக்காதவங்கள தப்புன்னு எப்படி சொல்லியிருக்கேன்ண்ணா நீ புலால் சிறையில் தம்பி என்னவெல்லாம் கம்பி எண்ணிகிட்டு இருக்கணும் அதை விட்டுட்டு இவன் ஆக்ஸ்போர்டு போனார் பதினோரு பேர் போனார் அப்படி இப்படி நான் எங்கேயாச்சும் போனவங்க சொன்னேன் நீங்களாக தான் கேள்வி கேட்குறீங்க சீமானாங்க போய் கேள்வி கேட்குறீங்க அவர் பதில் சொல்கிறார் நான் எங்கேயாச்சும் உங்களை சொன்னேன் நான் ஆக்ஸ்ஃபோர்ட் போனேன் நான் சொல்லாமல் தானே போனேன் நீங்களாக தான் செய்தி போட்டேன் ஆனால் மறுபடியும் திமுக அமைச்சர் சொல்லக்கொள்ள விரும்புகின்றேன் மறுபடியும் நான் கிளாக்கை ரீவைன் பண்ணி ஒரு வருஷத்துக்கு பின்னாடி போக விரும்பலை ஆரோக்கியமான அரசியலை பண்ணுங்கள் நானும் ஆரோக்கியமாக இந்த தெருநாய் மாதிரி மோப்பம் பிடிக்காத வேலை எனக்கு ஆரோக்கியமான அரசியல் செய்வதற்காக வந்திருக்கேன் நீங்கள் பண்ண ஒன்று மோப்பம் பிடிச்சி மோப்பம் முடிச்சு டெய்லி தொலாவி தொலாவி பத்திரிகை கொடுக்கறதான் என் வேலையை நினைச்சு நினச்சி தான் என் வேலை அது இல்லைங்க என் வேலை எங்கள் ஆரோக்கியமான அரசியல் பண்ணுறதுக்காக வந்திருக்கு அது தயவு செஞ்சு மறுபடியும் பழையபடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு போய் விடாது